என் கடமையை நான் ஆக்காமல் இருக்க முடியுமா யாராக இருந்தாலும் சரி ஏழரை ஆண்டு காலம் பலனை அனுபவித்தே தீர வேண்டும் அவனை விட்டுவிடு பரந்தாமா உங்களுக்காக வேண்டுமானால் ஏழரை மாதம் பிடித்துக் கொள்ளுகிறேன் பிடிக்காவிட்டால் சக்தியின் கோபத்திற்கு நான் ஆளாக வேண்டி வருமே சரி ஒன்று செய் வேண்டுமானால் ஏழரை நாழிகைகள் மட்டும் அவனை பிடித்துக் கொள் ஏழரை நாழிகை நான் பிடித்தாலும் ஏழரை ஆண்டு காலம் அனுபவித்த பலன் வந்து சேரும் பரட்டுமா பறந்தாமா அடங்க காக்கைக்கு சாதம் கூட மறந்துட்டேன். அதனால் என்ன நாளைக்கு சேர்த்து போட்டாலும் போகிறது. தானே சேர்த்து செய்ய நேரம் இல்ல. வேண்டியதுதான் என்ன பண்றது அரிசி போராவும் ஒரே கல்லு அந்த அரிசி எத்தனை தடவை கலைஞ்சாலும் ஒரே கல்லு மண்ணுமா தான் இருக்கு கொஞ்சம் படவில்லை பிடித்ததை போல் பட்டரை பாதச்சனியாக பிடிப்போம் அப்பாவுக்கு மன்னர் இன்னும் பொருள் அனுப்பவில்லையே என்று கவலை அதனால் தான் எரிந்து விழுகிறார் தான் பொருள் வந்து சேரவில்லை

அவர் ஏன் சபையில் எல்லோரும் தான தர்ம வீர சூர கம்பீரத்தை பறைசாட்சி கொள்ளுவான் வர முடியாது நீங்கள் வராவிட்டால் உங்களை கைது செய்து கொண்டு வரும் அமைச்சரே மன்னர் உங்கள் மகளின் திருமணத்திற்காக அந்த அந்த சென்றமாள் கொண்டு வரும்படி அமைத்தரின் ஆணை கண்ணனுடைய காசு மாலையை நான் திருடினா கண்ணா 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 கல்லவர்களாக வந்தடி என்னை கல்வனாக்கி பார்ப்பதன் காரணம் என்ன கண்ணா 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 விசாரிக்க விரும்பவில்லை அந்த பொறுப்பை எம்மிடம் ஒப்படைத்திருக்கிறார் திருடவில்லை கூறியிருந்தாரா ஆமாம் அது சரியான நேரத்தில் கிடைக்கவில்லை என்பதால் நீர் திருடியிருக்கிறார் என்று நான் கூறுகிறேன் இல்லை இல்லை யார் பட்டர் வீட்டில் என்ன பேசிக் கொண்டிருந்தார் திருவங்கடத்தான் கழுத்தில் இருக்கும் காசு மாலையை திருடினால் தான் திருமணம் நடக்கும் அது வந்து கேள்விக்கு பதில் கூறியது உண்டா இப்போது ஏன் திருடியதை ஒப்புக்கொள்ள மறக்கிறேன் தவிர வேறு எதுவுமே தெரியாது என்னை என்று என்று சொல்லு திருகிறார்கள் ஓடிவா கண்ணா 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 உமது உடலோடு உறவாடும் கிருஷ்ணா பழகிய தோஷத்திற்காக இந்த தண்டனையோடு இவரை விட்டுவிடுங்கள் இவரது கடமை பகவத் சேவைக்கு மதிப்பளித்து இனி இவர் கோயிலுக்குள் நுழையக்கூடாது தெய்வப்படைகளில் ஈடுபடக்கூடாது என்ற நிபந்தனின் பேரில் இவரை விடுதலை செய்ய நீயே கதி என்று சேவார்த்தி செய்த எனக்கு சரியான பரிசு கொடுத்து விட்டார் அக்கண்ணா என்னை ஆழ்வார்கள் வரிசையில் சேர்க்காவிட்டாலும் ஆட்கொள்வாய் என்று நினைத்தேனே உன்னை கண்ணால் பார்க்கவே கூடாது என்று என்னை தண்டித்து விட்டாய் கண்ணா எந்த குளத்தில் நீர் எடுத்து உனக்கு அபிஷேகம் செய்தேனோ அதே குளத்தில் என்னை மாய்த்துக் கொள்கிறேன் கண்ணா என்னை மாய்த்துக் கொள்கிறேன் நீர் யார் என்னை ஏன் தடுக்கிறீர் பார்க்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது அதனால் காட்டேன் நீங்கள் யார் என்று நான் தெரிந்து கொள்ளலாமா நானும் ஒரு ஈஸ்வரன் நல்லாற்றில் குடியிருக்கும் சனீஸ்வரன் தர்பாரணீஸ்வரனால் ஈஸ்வரன் பட்டம் பெற்ற ஊழியர் கால தேவனும் நானும் கடமையை செய்யும் தர்ம தேவதைகள் ஜோதா பட்டரே விதி என்னும் பாதையின் மயில் கல்லாகிய நான் ஏழரை ஆண்டு காலம் உம்மை பிடித்து ஆட்டி வைக்கும் நேரம் வந்தது திருமால் திருவாய் மலர்ந்தருடையதால் ஏழரை நாடிகை மட்டுமே உம்மை பிடித்தேன் அந்த நேரம் முடிந்து விட்டது பச்சை வா அச்சுதன் அந்த திருமாலே இந்த ஆண்டிக்காக தங்களிடம் பிச்சை கேட்டானா எனக்கு இனி சொர்க்கமும் தேவையில்லை பகவானே ஒரு விஜாபனம் பரந்தாமனே கதியென கிடக்கும் என்னையே இந்த பாடுபடுத்தி விட்டீர்களே ஏது மரியாதை மக்கள் தங்கள் பிடியில் சிக்கினார்கள் என்றால் அவர்கள் என்ன பாடுபடுவார்கள் அதற்கு பரிகாரம் சொன்னால் உபகாரமாக இருக்கும் சர்வே ஜனா சுகினோ பவன் என்று உலக நன்மையை கருதும் ராமானுஜப்பட்டரே கூறுகிறேன் சனிக்கிழமை தோறும் விரதம் இருந்து காக்கைக்கு எள்ளும் தயிரும் கலந்த சாதம் கொடுத்து கருங்குவளை மலர்களால் எமனுக்கு அர்ச்சனை செய்து எள் முட்டணத்துடன் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி எள்ளுருண்டையும் எள்ளு சாதமும் ஏழை எளியவர்களுக்கு தானம் கொடுத்தால் சுபம் உண்டாகும் திருநள்ளாற்றில் குடியிருக்கும் நான் என் திசை முடியும் போது ஒவ்வொருவருக்கும் மாபெரும் நன்மைகளை செய்வேன் இது உறுதி சஞ்சலம் தீர்ப்பாய் சனி பகவானே சங்கடம் தவிர்ப்பாய் சனி பகவானே ஈஸ்வரா சனி கொடுத்தால் எவர் தடுப்பர் ஈஸ்வரா